Hello friends, welcome back to Cinema Secrets Review channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல நான் எந்த படத்தை விமர்சனம் பண்ண போறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருடம் ரிலீஸ் ஆன ஒரு வெப் சீரிஸ் தான், படம்லாம் கிடையாது. ஒரு spy action web series, television web series. அந்த வெப் சீரிஸின் பெயர் தான் சிட்டாடல் ஹனி அண்ட் பனி அப்படின்றது. ஸோ இந்த படத்தில் வந்து, ஐயோ இந்த படமே சொல்றேன் பாருங்க, இந்த வெப் சீரிஸ்ல நடிச்சது யாருன்னா சமந்தா மற்றும் வருண் தவான்ங்க. அதாவது இந்த படம் எந்த படத்தோட ப்ரீக்வல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி சிட்டாடல் அப்படின்ற ஒரு அமெரிக்கன் வெப் சீரிஸ் ஒன்று ரிலீஸ் ஆச்சு. பிரியங்கா சோப்ரா அதில் நடிச்சிருப்பாங்க. இந்த சிட்டாடல் வெப் சீரிஸோட ப்ரீக்வல் தான் நம்ம இப்போ பார்க்க போற சிட்டாடல் ஹனி அண்ட் பனி. அதாவது இந்த சிட்டாடல் ஹனி அண்ட் பனியில வருண் தவான் மற்றும் சமந்தா ஹீரோ ஹீரோயினா நடிச்சிருப்பாங்க பார்த்தீங்களா. இவங்களுக்கு ஒரு பொன் குழந்தை இருக்கும் அந்த படத்துல. இந்த பெண் குழந்தை தான் நம்ம பிரியங்கா சோப்ரா அவர்கள். ஸோ இப்போ புரியுதா நான் எந்த படத்தை பத்தி எப்படி பேச போறேன்னு? சிட்டாடல் நீங்க பார்த்துருந்தீங்கன்னா இதோட ப்ரீக்வல் உங்களுக்கு புரியும், இல்லைனாலும் புரியும். ஸோ இதோட கதையை பத்தி நான் சொல்லிடுறேன்ல, அதனால கண்டிப்பா புரியும். இந்த சீரிஸோட கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, வருண் தவான் அவர்கள் பாலிவுட்ல ஒரு ஸ்டண்ட் மேனா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம இவர் இன்டைரக்டா ஒரு ஸ்பையாவும் இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம சமந்தா அவர்கள் இந்த பக்கம் பார்த்தா பாலிவுட் சினிமால ஒரு ஹீரோயின் ஆகணும் அப்படின்ற மாதிரி சான்ஸ் தேடினுக்கிறாங்க. ஆனா பெருசா அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கல. ஸோ ஒரு காலகட்டத்தில் வருண் தவான் மற்றும் சமந்தா ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிறாங்க. மீட் பண்ணும்போது ரெண்டு பேருக்கும் லவ் வந்துருது, ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பும் வந்துருது. அப்ப சமந்தா என்ன பண்றாங்க, நடிக்கிறதுக்கு வாய்ப்பு தர்றேன் கிடைக்கல, நீ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னதுக்கு நம்ம வருண் என்ன சொல்றாரு, நான் வந்து ஒரு ஸ்பையாவும் இருக்கிறேன், ஒரு ஏஜென்ட் கிட்ட ஒர்க் பண்றேன், சின்ன சின்ன இன்டைரக்டான மிஷன் இம்பாசிபிள் விஷயத்தெல்லாம் நான் முடிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னபோது சமந்தா என்ன சொல்றாங்க, எனக்கும் உன்னோட ஏஜென்சியில வேலை வாங்கி கூட, நானும் கொஞ்சம் நல்லா பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொன்னதுக்கு வருண் அவர்கள் ஒரு பிளான் பண்றாரு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஒரு ப்ராஜெக்ட் வந்துருக்குது. இந்த ப்ராஜெக்ட்ல ஒரு மிகப்பெரிய ஒரு பணக்காரனை நம்ம ட்ராப் பண்ணோம், நீ வந்து ஹனி ட்ராப் பண்ணோம், அதாவது அவனை மயக்கி அவன்கிட்ட வந்து ஒரு பொருள் இருக்குது, அந்த பொருளை நீ அடிச்சுன்னு வரணும் அப்படின்ற மாதிரி ஃபர்ஸ்ட் மிஷன் ஒன்று கொடுக்குறாரு. சமந்தா அவர்கள் அதை சக்சஸ்ஃபுல்லா பண்ணதுக்கு அப்புறமா வருண் தவான் அவர்களுக்கு பெரிய ஷாக்கு, பாரா எவ்வளவு பெரிய காரியத்தை சப்புன்னு முடிச்சிட்டாலே அப்படின்ற மாதிரி கூட்டுன்னு போயிட்டு இவரோட பாஸ் கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்றாரு. இங்க பாருங்க, இவ தான் என் கேர்ள் ஃப்ரெண்டு, நம்மளோட ஏஜென்சியில சேர்த்துக்கோங்க, நல்ல டேலண்ட் அப்படின்னு. அவங்க பாஸ் முதல்ல என்ன சொல்றாரு, அவர் தான் கே கே மேனன் நடிகர் அவர்கள், பாரு நம்ம செட்ல பொண்ணுங்கெல்லாம் வேலைக்கு ஆகாது, பொண்ணுங்களை நம்பினா நீ ரோட்டுக்கு தான் போயிடுவ, அதனால லவ்வராவே நினை, திருப்பி ஏஜென்சி உள்ளலாம் கொண்டு வராது அப்படின்ற மாதிரி அட்வைஸ் பண்றாரு. இருந்தாலும் வருண் தவான் அவர்கள் ஒத்த காலில் நிற்கிறார், அதெல்லாம் முடியாது, இவ்வளவு சேர்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொன்னதுக்கு அப்புறமா வேண்டாம் ரூபாய் சேர்த்துக்கிறாங்க. சேர்த்ததுக்கு அப்புறமா ரெண்டாவது மிஷன் வருது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஹைடெக் ஆர்மி டீலிங் டிவைஸ் ஆன அர்மடா அப்படின்ற ஒரு டிவைஸ் வந்து இங்க அமெரிக்கால இருக்கிற ஒருத்தர்கிட்ட இருக்குது. அமெரிக்காவை பெல்கிரேட் அப்படின்ற ஒரு இடத்துல இருக்கிற நம்ம தலைவாசல் விஜய் கிட்ட இருக்குது. அவர் வந்து ஒரு டாக்டர், அவர்கிட்ட போய் அடிச்சுட்டு வா, அதுக்கும் நீ ஹனி ட்ராப் தான் பண்ணணும், போய் அவரை மயக்கி கொஞ்சம் அப்படியே சென்டிமெண்டா பேசி அவர்கிட்ட இருந்து அதை அடிச்சுட்டு வா அப்படின்ற மாதிரி சமந்தா அவர்களுக்கு ரெண்டாவது ட்ராப் கொடுக்குறாரு. இந்த நேரத்தில் சமந்தா அவர்கள் தலைவாசல் விஜய் அவர்கள்கிட்ட பழகும் போது என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, அவர் ரொம்ப நல்லவர் அப்படின்ற மாதிரி இவங்க வந்து கெஸ் பண்ணிடுறாங்க. அதனால இவர்கிட்ட இருக்கிற அர்மடாவை மட்டும் நம்ம அடிப்போம், இவர் அடிவானா, இவர் அப்படியே உயிரோட விட்டுறலாம் அப்படின்னதுக்கு ஃபர்ஸ்ட் வருண் தவான் ஓகே சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் எப்படியோ போய் இவர்கிட்ட இருந்து அந்த அர்மடாவை அடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா இவரை உயிரோட விட்டுறாங்க. விட்டதுக்கு அப்புறமா இவரோட பாஸ் கே கே மேனன் இருக்காரு பாருங்க, அது எப்படி நீ வந்து ஒரு உயிரோட விடுவ, போய் கொல்லு அப்படின்னதுக்கு சமந்தா பேச்சை மீறி வருண் போய் தலைவாசல் விஜய் கொன்றுவாரு. இதுக்கப்புறம் சமந்தா அவர்களுக்கும் வருண் தவான் அவர்களுக்கும் ஒரு பிரச்சனை வந்துருது. இங்க பாரு, நான் சொன்னல அந்த ஆள் நல்லவனு, அந்த பொருளை மட்டும் அஷ்டி அவனை விட்டுருக்கலாம்ல, நீ ஏன் கொன்ன அப்படின்னது இவங்களுக்கு ரெண்டு பேருக்குள்ள பஞ்சாயத்து வருது. வந்ததுல சமந்தா அவர்கள் காண்டா என்ன பண்ணிடுறாங்க, உங்க ஏஜென்சியை இருக்க கூடாதுடா, உங்களோட ஆப்பனண்டான சிட்டாடல் அப்படின்ற ஒரு ஏஜென்சி இருக்கிறானுங்க, இவனுங்களும் இதே டிவைஸ் கலைஞ்சு நிற்கிறானுங்க, இவனுங்கிட்ட போய் போட்டு குத்துறேன் இரு, இந்த டிவைஸ் உங்ககிட்ட தான் இருக்கு அப்படின்னு சொல்லி சிட்டாடல் இருக்கிற ஹெட் நம்ம சிம்ரன் அவர்கள்ட்ட போட்டு குத்துறாங்க. போட்டு குத்தோடனே இவங்க எல்லாருமே சேர்ந்து வருண் தவான் ஏஜென்சியில இருக்கக்கூடிய அத்தனை ஏஜென்சியும் இவங்க வந்து டார்கெட் பண்ணிடுறாங்க. ஒரே கன் ஃபைட்டு, பயங்கரமான ஃபைட்டு. இந்த ஃபைட்ல என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா சமந்தா அவர்கள் அந்த அர்மடாவை தூக்கின்னு எஸ்கேப் ஆகிறாங்க அந்த கூட்டத்துல இருந்து. டக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு எதிர்பாராத விதமான ஆக்சிடென்ட்ல சமந்தா அவர்கள் இறந்துடுற மாதிரி காமிச்சிடுறாங்க. இதனால் வருண் தவான் அவர்கள் ரொம்ப மனசு உடஞ்சு போய் இனிமேல் நான் ஸ்பையா இருக்க மாட்டேன்னு இவர் ரொம்ப வெளியூர்ல போய் தங்கிடுறாரு. ஸோ கதை இதோட முடிஞ்சுதான்னு பாத்தீங்கன்னா இதுக்கப்புறம் ஒரு சில வருஷங்கள் கழிச்சு சமந்தாவும் செத்து போயாச்சு, அர்மடாவும் அழிஞ்சிருச்சு அப்படின்னும் போது தான் இவங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வருது இந்த சிட்டாடலுக்கு. அது என்ன மேட்டர்னா, சமந்தா சாவவே இல்லை, எங்கேயோ ஹிமாலயாஸ்ல போய் அந்த பொண்ணு அவளோட பொண்ணோட சைலண்டா தங்கிட்டு இருக்கிறா, அவகிட்ட தான் அந்த டிவைஸ் இருக்கு அப்படின்னு சிட்டாடலுக்கு தெரிஞ்ச உடனே சமந்தா அவர்களை ட்ராப் பண்றாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட வருண் தவான் அவர்கள் அப்ப நம்ம பொண்டாட்டி உயிரோட தான் இருக்கிறா, அவகிட்ட தான் அந்த டிவைஸ் இருக்குன்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் கிளம்புறாரு. இதுக்கப்புறம் இது விஷயம் தெரிஞ்ச அந்த ஸ்பையோட ஹெட்டான கே கே மேனனும் உஷாராயிராரா. இதுக்கப்புறம் இவங்க 3 பேர் சேர்ந்து சமந்தாவை என்ன பண்ணானுங்க, அதுக்கப்புறம் அந்த அர்மடான்ற டிவைஸை கைப்பற்றினார்களா இல்லையா அப்படின்றது தான் இந்த வெப் சீரிஸோட மீதி கதை. கேட்கறதுக்கு கதை என்னமோ நல்லா இருந்தாலும் இந்த படத்துல இருக்கிற பாசிட்டிவ்ஸ் மற்றும் நெகட்டிவ்ஸ்லாம் என்ன அப்படின்றத இப்போ பேசுவோம். அதாவது இந்த படத்தோட முதல் பாசிட்டிவ் என்னன்னா சமந்தா அவர்கள் தான். ஏன்னா இன்னைக்கு வந்து நம்ம தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய ஒரு நடிகை வந்து நம்ம லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்றோம். எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்கள வச்சு எடுக்கிற படங்கள் எல்லாமே வசூல் ரீதியாக நல்லா சக்சஸ் ஆகுது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக லேடி சூப்பர் ஸ்டார்ன்றோம். ஆனால் அதை தாண்டி அவங்க என்ன ஒரு உழைப்பை வந்து படத்தில் கொட்டுறாங்க அப்படின்றது நம்மளுக்கு தெரியல. ஆனால் இந்த படத்தில் சமந்தா அவர்கள் ராக்கிங் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு ஹாலிவுட் ஆக்ட்ரஸ் எந்த அளவுக்கு ஸ்டண்ட் பண்ணுவாலோ அந்த மாதிரி கன் ஃபைட்டிங்ல இருந்து கிக் பாக்ஸிங்ல இருந்து எல்லாமே பண்ணிருக்காங்க. உண்மையான லேடி சூப்பர் ஸ்டார் இவங்க தான். அதனால இந்த வெப் சீரிஸை கேரி பண்ணிட்டு போறது நம்ம சமந்தா அவர்கள் தான் 90% அப்படின்னு சொல்லுவேன். மீதி ஒரு 10% வருண் தவான் அவர்கள் அவரோட ஆக்டிங் மற்றும் எமோஷன்ல ரொம்ப நல்லாவே பண்ணிருக்கிறாரு. இது வரைக்கும் வருண் தவான் அவர்களோட நிறைய படங்கள் நான் பார்த்திருக்கேன். இந்த படம் ஆப்டா சூப்பரா இருந்தது. ஏன்னா இது வந்து 2 பீரியட் நான் லீனியரா போன ஒரு படம் தான். ஏன்னா வந்து இந்த 90s 90ல என்ன நடக்கும்னு காமிப்பாங்க, அதுக்கப்புறம் 2000வது வருஷம் என்ன ஆகுது அப்படின்ற மாதிரி காமிப்பாங்க. ஸோ இந்த 2 வருஷத்துலேயே மாற்றி மாற்றி டிஃப்ரெண்டான எமோஷன்ஸ் மற்றும் டிஃப்ரெண்டான லுக்கை கொடுத்து 2 பேருமே கலக்கியிருப்பாங்க. இது எல்லாமே நல்லா இருந்தாலும் இந்த படத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன பிரச்சனை என்னன்னா இந்த படத்தோட டியூரேஷன் தான் அப்படின்னு நான் சொல்லுவேன். இந்த வெப் சீரிஸோட டியூரேஷன் கிட்டத்தட்ட ஒரு 5 மணி நேரம் இருக்கு. ஒரு 6 எபிசோட அந்த வெப் சீரிஸை இழுத்து தான் இவங்க வந்து காமிக்கிறாங்க. இதை வந்து ஒரு படமா எடுத்திருந்தாங்கன்னா ரொம்ப ஒரு அசத்தலான ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு மிகப்பெரிய படமா இது வந்து பாலிவுட்ல வந்திருக்கும். இருந்தாலும் அந்த வெப் சீரிஸும் வந்து சக்சஸ் தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது வந்து ஒரு வெப் சீரிஸா எடுக்கிறனால தான் இந்த படத்துல இருக்கிற ஸ்கிரீன் பிளேவை ரொம்ப ஸ்லோ பண்ணி ஸ்லோ பண்ணி ஸ்லோ பண்ணி எடுத்தனால ஒரு கட்டத்துக்கு மேல நம்மளுக்கு பொறுமை இழகுது. அந்த கட்டம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3வது எபிசோடு அப்படின்னு நம்ம சொல்லலாம். 3வது எபிசோடுக்கு மேல இந்த வெப் சீரிஸ் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட் ஆகுது. அதனால அடுத்த ஒரு 3 எபிசோடு ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கிறனால கதையோட ஒன்றி பார்க்க முடியுது. ஆனால் ஃபர்ஸ்ட் 2 எபிசோடு வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தாங்க போகுது. ஏன்னா யூஸ்வலாக வெப் சீரிஸுக்கான ஒரு பேட்டர்னே இதுதான். இவங்க வந்து முழுக்க முழுக்க 6 எபிசோடையும் ஃபாஸ்ட்டாக கொண்டு போக முடியாது. அது வந்து உங்களுக்கு காஸ்ட் வந்து ரொம்ப அதிகமாகும். அதனால ஃபர்ஸ்ட் ஒரு 2 எபிசோடு மட்டும் டிராமா மாதிரி எடுத்து போயிட்டு மீதி 4 எபிசோடு இவங்க ஃபாஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதனால இந்த டியூரேஷன் ஸ்லோவா இருக்கிறது மட்டும் தான் எனக்கு ஒரு நெகட்டிவா படுது. இது மட்டும் இல்லாம இது வந்து ஒரு குடும்பத்தோட பார்க்கக்கூடிய ஒரு வெப் சீரிஸாக இருந்தாலும் இதுலயும் 18+ அடல்ட் கண்டென்ட்லாம் இருக்கு. ஒரு சில கிஸ்ஸிங் காட்சிகள்லாம் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில வயலன்ஸ் காட்சிகள்லாம் இருக்கு. இதெல்லாம் நீங்க ஓட்டி பார்த்துட்டீங்கன்னா இந்த படத்தை நீங்க ஃபேமிலியோட பார்க்கலாம். ஸோ இந்த ஒரு வெப் சீரிஸ் வந்து ஒரு தரமான வெப் சீரிஸ், ஒரு நல்ல ஆக்ஷன் வெப் சீரிஸ் பார்க்கணும். அதுவும் நம்ம இந்தியன் ஸ்டார்ஸை வச்சு நீங்க முடிவு பண்ணீங்கன்னா மறக்காம சிட்டாடல் ஹனி அண்ட் பனியை பாருங்க. இந்த ஒரு வெப் சீரிஸ் இப்போ அமேசான்ல இருக்குது. மற்றும் இதுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய ரேட்டிங் 5க்கு 3.5.